என்னப்பா படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்றது உத்தேசம்?
ம் ம்
மதி, ஏய் என்னாச்சுப்பா, ஏன் அழுவுற?
மதி, ஏன் அழற? சொல்லிட்டு அழு.
எனக்கு காரணம் தெரியற வரைக்கும் உன்னை சோத்துல கை வைக்க விட மாட்டேன்.
சும்மா அறிவு.
சொல்லுடா.
நான் வக்கீல் ஆக போறேங்க ஐயா. நம்ம வீட்டுல எல்லாரும் டிகிரி வாங்கியிருக்கோம். இப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்துட்டு பத்தாவது ஃபெயில் ஆயிட்டமேனு கொஞ்சம் கூட சொரணம் இல்லாம இப்படி சோத்துல கை வைக்கிறானே நினைச்சங்க. என் கண்ணுல தாரதாரையா கண்ணீர் ஊத்துதுங்க.
ஊத்துண்டா.
அதுக்கு என்னப்பா பண்றது? அவனுக்கு தான் படிப்பு வரலையே.
அதுக்குன்னு அப்படியே விட்டுலாமா ஐயா? தம்பி கூட தான் போன வருஷம் சரியா படிக்கல. சித்தப்பா அவனை அடி அடின்னு அடிச்சு இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க வைக்கல. எல்லாரும் சேர்ந்து பொறுப்பை என்கிட்ட ஒப்படைங்க. அண்ணன் மூஞ்சி முகரைய உடச்சாவது கூடிய சீக்கிரம் டிகிரியை வாங்கி உங்க கையில ஒப்படைக்கிறேங்கய்யா.
அப்படியெல்லாமா படிக்கணும்?
என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? கடவுள் எதுக்கு ரெண்டு கண்ணை கொடுத்துருக்கான் தெரியுமா?
எதுக்கு?
ஒன்னு பாக்குறதுக்கு, இன்னொன்னு படிக்கிறதுக்கு.
டேய் கேட்டுக்கடா.
தம்பி பேசுறத கேட்கும் போது நானே மாடு மேய்க்கிறத விட்டுட்டு கான்வென்ட்ல சேரலாம் போல இருக்கு. இவர் என்னங்க பொறுப்பு இல்லாம பொரியல்ல கை வச்சுக்கிட்டு இருக்காரு.
புளிமுட்டை, நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. நான் இவனை கட்டி வச்சு உரிச்சாவது டிகிரி வாங்கி காட்டுறேன்.
டேய், அவன் பசியே தாங்க மாட்டான், எப்படி அடி தாங்குவான்? படிக்கணும் சரிதான், ஆனா அவனை கொஞ்சம் மெதுவா அடிச்சு படிக்க வேடா.
சரிம்மா.
டேய்
எங்க போறான்?
புக்ஸ் வாங்க போறாரு.
எங்கடா ஓடுற?
இவன் எங்க போறான்?
கயிறு வாங்க போறாரு, கட்டி வச்சு அடிக்க.
சாப்பிட விடாம பண்ணிட்டானே.
ஐயா, என்னையா இப்படி பண்ணிட்டீங்க?
இவன் என்ன சொல்ல வரான்? எப்படி பண்ணிட்டேன்? ஏய், எப்படியா பண்ணிட்டேன்?
வெள்ளையா இருக்கீங்க, படிச்சிருப்பீங்கன்னு பார்த்தா.
அடி செருப்பால ஆளுக்கு ஆளு வெறுப்பேத்துறீங்க.
வாங்க.
ஆஹா, ஓஹோ, பேஷ் பேஷ். ஜாயிண்ட் ஃபேமிலினா இப்படிதான் இருக்கணும். என்ன ஹாப்பியா இருக்கா பாருங்க. நானும் ஜாயிண்ட் ஃபேமிலி தான்.
அப்படியா?
ஆமா, ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கனால தான் இவ்வளவு கெக்கரிப்பாவும் கொக்கரிப்பாவும் இருக்கேன்.
இல்ல, உங்க ஃபேமிலியில யார் யாரெல்லாம் இருக்கீங்க?
நான், என் ஒய்ஃப், என் ஒய்ஃபோட அப்பா, என் ஒய்ஃபோட அம்மா, என் ஒய்ஃபோட தம்பி, என் ஒய்ஃபோட அண்ணா, என் ஒய்ஃபோட அக்கா, என் ஒய்ஃபோட அக்கா புருஷன், என் ஒய்ஃபோட அக்கா புருஷனோட குழந்தை கூட என் வச்சிருச்சு. அதாவது என் ஒய்ஃபோட தங்கச்சி என் கூட தான் இருக்கேன்னா பாத்துங்களேன்.
ஜாயிண்ட் ஃபேமிலினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன விளையாடுறலா? இப்பதானே டீட்டெயிலா சொன்ன. You are ஒண்டி கட்டியோ.
ஜாயிண்ட் ஃபேமிலினா என்னன்னு நான் சொல்றேன். நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஒரு வீட்டை கட்டி அதுல உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க தங்கச்சி இவங்களெல்லாம் அரவணைச்சு காலம் பூரா கஷ்டப்படாம காப்பாத்துற பத்தியா, அதுக்கு பேர் தாண்டா ஜாயிண்ட் ஃபேமிலி. ஆல்ரெடி இருக்கிற ஃபேமிலிக்குள்ள நீங்களா போய் ஜாயிண்ட் ஆயிட்டு கேட்டா ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறது. அத்தை அரட்டுறது, மாமாவை மிரட்டுறது, கொழுந்தியா குளிக்கிறது, எட்டி பாக்குறது.
ஆமா ஆமா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு கொடுத்தோம்.
எது கொழுந்தியா குளிச்சதை எட்டி பார்த்ததா?
தமாஷா பேசுறேன்.
சீரியஸாவே சொல்றேன். ஜாயிண்ட் ஃபேமிலி மட்டும் இல்ல, ஒரு ஃபேமிலி எப்படி இருக்கணுங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்துல காட்டுவாங்க, பாருங்க.